ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா S B Oவில் மூணாவது task எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஐடி லாகின் பண்ணிடலாம். இப்போது டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா open Google Play Store app அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து search Earn Karo app, install and sync up with your current mobile number. அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்க, ப்ளே ஸ்டோருக்கு போக சொல்கிறாங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஏர்ன் கரோன்ற ஆப்பை சர்ச் பண்ண சொல்கிறாங்க. சர்ச் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டாலும் சிங்கப்பும் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற மூணு ஸ்டெப்பும் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ளே ஸ்டோர் போவோம். ப்ளே ஸ்டோரில் ஏர்ன் கரோ அப்படின்னு சர்ச் பண்ணுவோம். ஏர்ன் கரோ இந்த ஆப் தான், ஈகேன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஆப் தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ ஆப் வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஆர் சைன் அப்னு கேட்குது. இது என்னோடய நம்பரு, இந்த நம்பரை நான் கொடுத்துக்கிறேன். என்னோடய நேமு அதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். அதை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிச்சு. உங்களுக்கும் அதேமாதிரி எடுத்துக்கும், இல்லைன்னா நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. என்னோடய மெயில் அட்ரஸ்ஸு, இதை வந்து பாஸ்வேர்ட் நம்ம செட் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்ட் செட் பண்ணியாச்சு. நம்ம கண்டினியூ கொடுத்துக்கலாம். ஆப்பில் வந்தாச்சு. நீங்கள் எந்த ப்ரொஃபஷனில் இருக்கீங்க அப்படின்றது கேட்கும். இது வேணும்னா நீங்கள் கொடுங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. இது ஏன் கரோ இது வந்துச்சு பார்த்தீங்களா.
அஞ்சாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரெஃபரல் லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதனோட ரெஃபரல் அண்ட் ஏர்ன் பேஜில் போயிட்டு என்னோடய ரெஃபரல் லிங்கை காப்பி பண்ண சொல்கிறாங்க. அடுத்தது வந்து அதை எடுத்துன்னு வந்து நம்ம டாஸ்க் பேஜில் சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நம்ம போயிட்டு ரெஃபரல் லிங்கை எப்படி எடுக்கிறது அப்படின்றத பார்ப்போம். அந்த ஆப்பில் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா ரெஃபரல் ஏன் ரெஃபரல் அண்ட் ஏர்ன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே டேப் டு காப்பின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். காப்பி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து அப்படியே நம்மளுடைய வெப்சைட்டுக்கு வாங்க. இப்போ sbo போர்ட்டலுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த டைட்டில் இருந்த இடத்துல நம்ம வந்து ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன் நம்ம டைப் பண்ணோம். அப்ளிகேஷன் டைப் பண்ணியாச்சு. சூஸ் டைப், இது வந்து வெப்சைட். அப்புறம் நம்ம காப்பி பண்ண யூஆர்எல்ல இங்கே பேஸ்ட் பண்ணலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே இந்த டாஸ்க்கை முடிச்சதுனால எனக்கு வந்து ஹேஸ் பின் டேக்கன் வருது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்னு வரும். இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஏழு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. இது முக்கியமானது. நீங்கள் யாரும் அன்இன்ஸ்டால் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to to all.